நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம இந்த லக்னத்தை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். எல்லாருமே ஜென்ம நட்சத்திரம், ஏன்னா அவங்க பிறந்திருக்கிற அன்னைக்கு இருக்கிற நட்சத்திரம் தான் மட்டும்தான் எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த நட்சத்திரங்கிறது ஒரு 24 மணி நேரம், ஒரு நாள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட இருக்கும். பட்டு அன்னைக்கு பிறந்திருக்க அனைத்து குழந்தைகளுக்குமே அதே அமைப்பு இருக்குமான்ட்டா இருக்காது. அப்போ எல்லாருமே இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு கொடுக்குறோங்கிறத விட அவங்க பிறந்திருக்கிற லக்னத்தை, அப்போ லக்னம் வந்துட்டு ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அந்த நட்சத்திரத்தில் வழிபடும் போதோ அந்த நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கும் போதுமே உங்களோட லைஃப்பில் ஒரு ஹாப்பினஸ், மேபி நீங்கள் கோயில் போகும்போதுமோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷங்கள் ஏதாவது பண்ணும்போது கூட அந்த லக்னம் வாங்கியிருக்க நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் போதோ எல்லாமே உங்களுக்கு ஒரு வெற்றிப்படியாக இருக்கும். இப்போ நம்ம லக்ன நட்சத்திரங்கிறது அது என்னன்னு நம்ம பார்க்குறோம். இந்த லக்ன நட்சத்திரம் தான் ஒருத்தரோட பிறப்பு. அப்போ பிறக்கும்போது அந்த ஆன்மா வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் லக்ன நட்சத்திரம். அது எந்த நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அந்த டைமில் கிழக்கு பாகத்தில் இருக்கும். அப்போது அந்த டைமில் ஒரு நட்சத்திரங்கிறது வெறும் 13 நிமிஷம் 20 செகண்டு தான் இருக்கும். அப்போ 13 நிமிஷம் 20 செகண்டில் பிறந்திருக்கிற குழந்தைங்களோட அமைப்பெல்லாம் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்போது இந்த நட்சத்திரங்களை எகைன் 4 பாதங்கள். இப்போ உதாரணமாக மேஷ லக்னம்னு எடுத்தாச்சுன்னா அஸ்வினி முதல் பாதம் 3 நிமிஷம் 20 செகண்டு. அப்போ இந்த அமைப்பில் தான் எல்லாருமே, ஏன்னா ஒரே லக்ன புள்ளியில் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா 3 டிகிரி 20 செகண்ட்ஸு. ஒரு வீட்டில் பார்த்தோம்னா ரெட்டை குழந்தைங்கள்லாம் பிறந்திருப்பாங்க. அப்போ எல்லாருமே அந்த 3 நிமிஷம் 20 செகண்டோட வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம என்னவா சிசேரியனாக இருந்தாலும் சரி, மேபி இயற்கையாக இருக்கிற பிரசவமாக இருந்தாலுமே இந்த வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குழந்தையிலேருந்து இன்னொரு குழந்தைக்கு மினிமம் 3 நிமிஷத்துலேருந்து 20 செகண்டு, 3 நிமிஷம் 20 செகண்ட்லேருந்து அடுத்து வேறுபாடு வரும். சப்போஸ் இல்லை சார் 2 நிமிஷம்னா கூட, இந்த நான் உதாரணமாக அஸ்வினி 1ஆம் பாதம், 1ஆம் பாதம் முடிய போகிற டைமில் பிறந்து அடுத்த அஸ்வினி 2ஆம் பாதம், இந்த டைமில் இருந்துச்சு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். அப்போது நம்மளோட கொடுப்பினை விதி அப்படிங்கிறது எல்லாமே இந்த லக்னம் தான். இந்த லக்னம் சார்ந்த நட்சத்திரம் தான் நம்மளோட வழிகாட்டி. இதை வச்சு தான் நம்மளோட எல்லா கொடுப்பினைகளுமே, நம்மளோட குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது, நம்மளோட வேலை அமைப்பு, நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட மரணம், நம்மளோட வெற்றி தோல்வி, இது எல்லாமே இந்த கொடுப்பினைங்கிற லக்ன புள்ளியை வச்சு தான். அப்போ நீங்கள் எல்லாருமே ஜென்ம நட்சத்திரத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட 100 மடங்கு, ஏன் 1000 மடங்கு முக்கியத்துவம் இந்த லக்ன புள்ளி வாங்கியிருக்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் கொடுக்கணும். உங்களோட இந்த அமைப்பில் இருந்தால் உங்களோட ஒவ்வொரு வெற்றி தோல்வி, உங்களோட பூர்வ புண்ணியம், உங்களோட முன் பிறவி, கடந்த காலத்தில் பிறவியோட அமைப்பு, அடுத்த பிறவி என்ன, இது எல்லாமே இந்த லக்னம் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் தான். அப்போது நம்ம இந்த எல்லாருமே என்றைக்குமே அவங்களோட லக்னம் வாங்கியிருக்கிற நட்சத்திரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அன்னைக்கு பிறந்திருக்க திதி தெரிஞ்சிருக்கணும், கரணம் அதுவும் தெரிஞ்சிருக்கணும், ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கணும், அன்றைய தினம் தின அதிபதி, இவங்களெல்லாம் தெரியும் போது டெய்லி நம்ம காலையில் வந்துட்டு அவங்கள மனசார வந்துட்டு அதுக்கு அந்த தினத்துக்கு ஒரு அதிபதி இருக்கும், கரணத்துக்கு ஒரு அதிபதி இருக்கும், திதிக்கு ஒரு அதிபதி இருக்கும். அதே மாதிரி உங்களோட நட்சத்திரம் லக்ன நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி இருக்கும், உங்களோட அன்னைக்கு சந்திரன் அதுக்கான ஒரு அதிபதி கண்டிப்பாக இருக்கும். இந்த அதிபதிகளை மனசார வந்துட்டு ஒரு நீங்கள் மனசில் வேண்டும்போது கூட உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாமே அதிலிருந்து மாறிக்கிட்டோம். அதுவுமே நம்மளோட ஒரு வெற்றியோட ஒரு முதல் படிக்கட்டு. இந்த லக்னங்கிறது தான் கடந்த பிறவியில் நம்மளோட உயிர், கடந்த பிறவிலேருந்து இந்த பிறவியில் நம்மளோட உடலை தேர்ந்தெடுத்திருக்கு, அதுதான் சந்திரன். அப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போது நம்மளோட விதிங்கிற விதி பயனை இந்த உயிர் வந்துட்டு இந்த உடலை தேர்ந்தெடுத்து அதோட விதி பயனை இந்த சந்திரன் மூலமாக பிரதிபலிக்கலாம். ஏன்னா மற்ற கிரகங்கள்கிட்ட வர ஆற்றல் சந்திரன் மூலமாக தான் நம்ம உடலுக்கு வரும். சந்திரங்கிறது நம்மளோட உடல் தான். அப்போ இந்த சந்திரன் மூலமாக பிரதிபலிக்கிறது மட்டும்தான் சந்திரனோட வேலையே தவிர நம்மளோட கொடுப்பினைகள் எல்லாமே அந்த மூலக்கரு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே மூலப்பொருள், அதுதான் நம்மளோட ஜீவன், அதுவே கடவுளோட தெய்வாம்சம். நம்ம அதுக்கு வந்துட்டு ஜீவாத்மான்னு சொல்லலாம், பரமாத்மான்னு சொல்லலாம். இந்த அமைப்பு எல்லாமே இந்த லக்ன புள்ளியை வச்சு மட்டும்தான் நம்ம தீர்மானிக்க முடியும். இதுதான் நம்மளோட கொடுப்பினை. இது தெரியாம நம்ம வந்துட்டு ஜென்ம நட்சத்திரத்தை வேற ஏதோ நட்சத்திரத்தை வழிபடுறதோ இல்லை வேற ஏதோ விஷயங்கள் பண்ணாலும் அது நமக்கு அந்த அதோட ரிட்டர்ன் ஆஃப் பெனிஃபிட்ஸ் நம்ம செய்யும்போது அதோட நன்மைகள் எல்லாம் பார்க்கும்போது மிக குறைவாக இருக்கும். அப்போ இந்த லக்னம் வாங்கியிருக்க நட்சத்திரத்தை பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த விதி பயனுக்கான கர்ம வினைகள் மிக குறைவாயிட்டே இருக்கும். அப்போ எல்லாருமே இந்த லக்னம் வாங்கியிருக்க நட்சத்திரம், அந்த லக்னம் வாங்கியிருக்க நட்சத்திர அதிபதி, இது கண்டிப்பாக தெரியணும். அப்புறம் லக்னாதிபதி போய் நின்றிருக்க நட்சத்திரம், இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சரி, உங்கள் லக்னம் வாங்கியிருக்க நட்சத்திரத்தை கூட உங்களுக்கு ஒரு யோகம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் யாருன்னு பார்க்கும்போது நீங்கள் உங்கள் லக்னம் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் வந்து 5ஆம் அதிபதி நிற்கிற நட்சத்திரம், அது சரியாக 120 டிகிரி, காலபுருஷனோட 360 டிகிரியில் 120 டிகிரி வாங்கியிருக்கிற அந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கிற நட்சத்திர அதிபதி, அது இல்லாமல் 240 டிகிரி வாங்கியிருக்கிற அது 9ஆம் பாவமாக வரும். நான் சொன்ன 120 டிகிரி 5ஆம் பாவமாக வரும். 5ஆம் பாவம், அடுத்து 9ஆம் பாவத்தில் 240 டிகிரியில் இந்த டிகிரி ரொம்ப முக்கியம். இந்த டிகிரி போய் நிற்கிற இடத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திர அதிபதி இவங்களை வழிபடும் போது என்றைக்குமே உங்களுக்கு ஒரு வெற்றி இருந்துகிட்டே இருக்கும்.
உங்களோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு முடிவுகள் எல்லாமே இந்த நட்சத்திரத்தில் இருக்கிற அதிபதிகள் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை செய்ய முடியும். அப்போது இது வந்துட்டு திரிகோண அமைப்புன்னு சொல்லுவாங்க. 1 5 9. உங்களுக்கு ஒரு 5ஆம் பாகங்கிறது உங்களோட திறமை, உங்களோட பூர்வ புண்ணியம், உங்களோட அதிர்ஷ்டம், உங்களோட எல்லா இன்டெலிஜென்ஸ், அது மூலமாக தான் நீங்கள் இந்த பிறவி கடமையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். 9ஆம் பாவங்கிறது 240 டிகிரியில் வரக்கூடிய 9ஆம் பாவங்கிறது உங்களோட கடவுள் ஜீவ காருண்யம், கடவுளோட ஆசீர்வாதம், கடவுளோட ஒரு தன்மை, உங்களோட ஆன்மீக பாதை, அதே மாதிரி நம்மளோட அதிர்ஷ்டம், இது எல்லாமே. ஏன்னா கடவுளோட விதி பயனை தொடர்பு போடும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த கடவுளோட ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நம்ம எல்லாருமே இந்த 1 5 9, இப்போ உதாரணமாக அஸ்வினி 1ஆம் பாதம்னா 5ஆம் பாதத்தில் 100 டிகிரி பார்க்கும்போது மக நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் வரும். சப்போஸ் இந்த இடத்துல அஸ்வினி 4ஆம் பாதம் சொல்லும்போது மக 4ஆம் பாதம் வரும். இந்த பக்கம் வந்துட்டு மூலம் 1ஆம் பாதம் இல்லைன்னா 4ஆம் பாதம், அந்த பாதங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாதங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பாதத்தில் தான் எந்த நட்சத்திர அதிபதி அதில் உட்காந்துருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அவர் மூலமாக தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். நம்ம வேற ஏதோ ஒரு அதிபதியை வழிபடுறதோ அது எல்லாமே நல்ல பலனே தராது. ஏன்னா இவங்க தான் அந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனராக இருப்பாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் மூலமாக தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும். அப்போ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் முகூர்த்தம் பார்க்கறது கூட இந்த நட்சத்திர அதிபதிகள் மூலமாக தான் பார்க்கணும். உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம், வீடு கட்டுறதோ, ஒரு திருமண நிகழ்ச்சியோ, ஏதோ ஒரு சுப முகூர்த்தங்கள், எந்த ஒரு முகூர்த்தம் நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களுக்கு ஆரம்பிக்கிறீங்க லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு, கண்டிப்பாக இந்த 1 5 9 இருக்கிற நட்சத்திரங்களோ நட்சத்திரத்தில் இருக்கிற அதிபதிகளோ இல்லை நட்சத்திர அதிபதியை தொட்டு வழி நடக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அந்த நட்சத்திர அதிபதியோட மந்திரங்கள் தெரிஞ்சுக்கிறது, அந்த நட்சத்திர அதிபதிகளை தினமும் வழிபடுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்றைக்குமே இந்த லக்னம் நின்றிருக்க நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு சில குழந்தைங்களை பார்க்கும்போது இந்த 4ஆம் பாதம் அப்படி கன்ஃபியூஷன் ஆகி போயிடுவாங்க ஒருத்தருங்க எல்லாமே. ஸோ அதுவுமே ரொம்ப தெளிவுபடுத்தணும். அதனால எல்லாருமே பிறந்திருக்க நேரங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் ஒவ்வொரு 3 நிமிஷத்துக்குமே அந்த குழந்தையோட அதிர்ஷ்டம் மாறிட்டே இருக்கும். நம்ம 3 நிமிஷம் மாறி பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க மாட்டோம். ஒருவேளை 3 நிமிஷம் அசால்ட்டாக டாக்டர் பார்க்கும்போதோ இல்லை மற்ற நபர்கள் பார்க்கும்போதோ, இப்போ வீட்டில் டெலிவரி நடந்தாலோ இல்லை ஹாஸ்பிட்டலில் டெலிவரி நடந்தாலோ அந்த குழந்தை பிறந்திருக்க நேரங்கிறது ரொம்ப முக்கியம். எவரி 3 மினிட்ஸுக்கு இந்த லக்ன புள்ளி நகர்ந்துகிட்டே இருக்கும். அப்போது இந்த 3 நிமிஷம் மாறி நம்ம ஜாதகம் பார்க்கும்போது வேற ஒரு குழந்தைக்கு நம்ம ஜாதகம் பார்த்து பலன் சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா ஒரே வீட்டில் ரெட்டை குழந்தைங்களும் ஒரே மாதிரி ஒரே உருவத்தில் ஒரே ஹைட்டில் ஒரே வளர்ச்சியில் இருந்திருக்கும். பட் அவங்களோட வாழ்க்கை தரம் அதுலேருந்து மாறுபடுறது நீங்கள் நல்லா கண்கூட தெரிஞ்சிருப்பீங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அப்போ அந்த குழந்தை பிறந்திருக்கிறதுக்கும் இந்த குழந்தை பிறந்திருக்கிறதுக்கும் குறைஞ்சது 3 நிமிஷம் வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். இல்லை சார் 2 நிமிஷத்தில் எடுத்துட்டோம்னு சில டாக்டர்ஸுங்கெல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இது ஆர்குமெண்ட்டுக்கு அப்பாற்பட்டது. சப்போஸ் அந்த உதாரணமாக அஸ்வினி 1ஆம் பாதங்கிறது 1 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் 20 செகண்டு. அப்போ அந்த கடைசி நேரத்தில் கூட அந்த குழந்தை பிறந்தாலும் அடுத்த பாதம் அஸ்வினி 2ஆம் பாதங்கிறது அது 3 நிமிஷம் 20 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் 40 செகண்டு. இந்த நொடிக்கிடையில தான் இந்த வித்தியாசம் நம்ம கண்கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் லக்னத்தை வழிபடுங்க, லக்ன நட்சத்திர அதிபதி வழிபடுங்க. அதே மாதிரி இந்த 1 5 9 102 டிகிரி 240 டிகிரியில் இருக்கிற நட்சத்திரங்களும் நட்சத்திர அதிபதியும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தினத்துங்க அந்த நட்சத்திர திதியிலையோ நீங்கள் கோயில் போகும்போதோ இல்லை ஏதோ வழிபாடு செய்யும்போதோ உங்களோட முகூர்த்தங்கள் செய்யும்போதோ அது அந்த கர்ம பலனை கண்டிப்பாக குறை பண்ணும். அதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியிலையுமே இதை பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.